للمتقين ولا عدوان إلا على الظالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن سار على نهجه إلى يوم الدين. أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, புனிதமிகு ஜும்ஆவுடைய தினத்திலே ஜும்ஆவுடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய பெயர் ஞாபகப்படுத்தப்படுகின்ற உன்னதமான ஒரு சபையிலே ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். நம் அனைவரையும் அல்லாஹு தஆலா நாளை மறுமை நாளில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்தரமான சொர்க்கத்திலே ஒன்று சேர்ப்பானாக. இன்றைய தினம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற ஒரு நபிமொழியை ஞாபகப்படுத்துவது சிறந்ததாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற ஒரு செய்தி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா அஜ்சாமிக்கும். அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுடைய உடலை பார்ப்பதில்லை. வலா இலா சுவரிக்கும், அவனுடைய தோற்றத்தை, உங்களுடைய தோற்றத்தை அல்லாஹு தஆலா பார்ப்பதில்லை. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அஅமாலிக்கும், என்றாலும் அல்லாஹு தஆலா உங்களுடைய உள்ளங்களையும் உங்களுடைய செயற்பாடுகளையும் தான் அல்லாஹு தஆலா பார்க்கின்றான் என்ற செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுடைய தோற்றத்தையோ அவனுடைய உடலையோ அல்லாஹு தஆலா ஒருபோதும் பார்ப்பதில்லை. மாறாக அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுடைய ஆட்களையும் அந்த மனிதனுடைய உள்ளங்களையும் தான் பார்க்கிறான் என்ற விடயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே அல்லாஹுவை பற்றிய சிந்தனை, அல்லாஹுவை பற்றிய எண்ணம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்ற விடயத்தை அல்லாஹு தஆலா பார்க்கிறான். அதே சமயம் அல்லாஹு தஆலா ஒரு மனிதன் செய்கின்ற செயற்பாடுகள், அவனுடைய வணக்க வழிபாடுகள் அல்லாஹுவோடு தொடர்பானதாக, அல்லாஹுக்காக வேண்டி செய்யப்படுகின்ற அமல்களாக இருக்கிறதா என்பதை அல்லாஹு தஆலா பார்க்கின்றான் என்ற செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபிமொழியின் ஊடாக இரண்டு விடயத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஒன்று, ஒரு விடயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிராகரித்து மறுத்து, இன்னும் ஒரு விடயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுக்கின்ற விடயம் என்னவென்றால், ஹுவன் நதுருல்லாஹி இலா அஜ்சாதில் ஹல்கி, அல்லாஹு தஆலாவுடைய பார்வை ஒரு மனிதனுடைய ஒரு படைப்பினங்களுடைய உடலை அல்லாஹு தஆலா பார்ப்பதை விட்டும் அவன் அந்த விடயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கிறார், மறுக்கிறார்கள். அதாவது அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுடைய உடலையோ அவனுடைய தோற்றத்தையோ பார்ப்பதில்லை என்ற விடயத்தை மறுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய உள்ளத்தையும் அவனுடைய அமல்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள் என்ற விடயத்தை உறுதிப்படுத்துகிறார்கள். ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே, அந்த மனிதனுடைய உள்ளத்திலே இஹ்லாஸ், அல்லாஹுவை பற்றிய உள தூய்மை எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா பார்க்கிறான். அதே போன்று அவனுடைய உள்ளத்திலே அல்லாஹுவை பற்றிய ஈமான் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை பற்றி அல்லாஹு தாலா பார்க்கிறான் என்ற விடயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போன்று அவன் செய்கின்ற அமல்கள் அல்லாஹுவுக்கு பொருத்தமான சாலிஹான அமலாக இருக்கிறதா அல்லது அல்லாஹுவுக்கு பொருத்தமற்ற அமலாக இருக்கிறதா என்ற விடயத்தை அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதனிடத்திலையும் பார்க்கிறான் என்ற செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவதை இந்த நபிமொழியினூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நபிமொழியினூடாக நாம் பெறக்கூடிய சில படிப்பினைகளை பார்க்கின்ற போது அல்லாஹு தாலா ஒரு மனிதனை பார்க்கின்ற போது அந்த மனிதன் உடலால் பலவீனமானவனாகவோ அல்லது உடலால் பலமானவனாகவோ இருக்கிறான் என்ற விடயத்தை அல்லாஹு தாலா ஒருபோதும் பார்ப்பது கிடையாது. ஒரு மனிதன் அழகானவனாக இருக்கிறானா அல்லது அழகு இல்லாதவனாக இருக்கிறானா என்ற விடயத்தை அல்லாஹு தாலா ஒருபோதும் பார்ப்பது கிடையாது. மாறாக அல்லாஹு தாலா ஒரு மனிதனுடைய, ஒரு அடியானுடைய உள்ளத்திலே அவனை பற்றிய ஈமான் எந்த அளவுக்கு இருக்கிறது என்ற விடயத்தை தான் அல்லாஹு தாலா ஒரு மனிதனிடத்திலும் பார்க்கிறான். அதே போன்று அல்லாஹுவின் மீதான அந்த இஹ்லாஸ், உள தூய்மை எந்த அளவுக்கு இருக்கிறது, அல்லாஹுவின் மீதான இறை அச்சம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்ற விடயத்தை தான் அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதனிடத்திலும் பார்க்கிறான் என்ற விடயத்தை நாம் இந்த நபிமொழியினூடாக படித்துக் கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பாடமாக இருக்கிறது. அதே போன்று ஒவ்வொரு மனிதர்களும் நாம் இந்த நபிமொழியினூடாக படித்துக் கொள்ளக்கூடிய இன்னும் ஒரு பாடம் தான், ஒவ்வொரு மனிதர்களும் அவர் அவருடைய உள்ளத்தினுடைய நிலைப்பாட்டை அவர்கள் கவனித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அவர்களுடைய உள்ளத்தை சீரான சரியான அல்லாஹுக்கு நெருக்கமான பக்கத்திலே அவர்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்ற விடயத்தை அவர்கள் உற்று நோக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதே சமயம் பாவமான கெட்ட விடயங்களிலே இருந்து அவர்களுடைய உள்ளத்தை அவர்கள் சீர்படுத்த வேண்டும், தூய்மைப்படுத்த வேண்டும் என்ற விடயத்தையும் இந்த நபிமொழி நமக்கு சொல்லித் தருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த நபிமொழி நமக்கு சொல்லக்கூடிய இன்னும் ஒரு செய்திதான், அல்லாஹுக்காக வேண்டி நாம் செய்கின்ற அமல்கள், அந்த அமல்கள் அல்லாஹுவிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் அந்த அமலுக்கு இரண்டு நிபந்தனைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
ஒன்று மறைமுகமாக இருக்கின்ற ஒன்று மறைமுகமான ஒரு நிபந்தனையும், இன்னும் ஒன்று வெளிப்படையான ஒரு நிபந்தனையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். மறைமுகமான நிபந்தனை என்று சொல்லுகின்ற போது அவனுடைய உள்ளத்தோடு தொடர்பட்டது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு அமல்களையும் செய்கின்ற போது அந்த அமல் அல்லாஹுக்காக வேண்டி செய்யப்படுகின்ற அமலாக, இஹ்லாஸான அமலாக, அவன் செய்கின்ற அமலுக்குரிய நீயத் அல்லாஹுக்காக வேண்டி செய்கின்றேன் என்ற நீயத்தோடு, இஹ்லாஸான நீயத்தோடு இருக்க வேண்டும் என்ற நிபந்தனையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அதே போன்று வெளிப்படையான ஒரு சருத்தை சொல்லுகின்றார்கள். ஒரு அமல் சீரானதாக இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹுக்கு பொருத்தமானதாக நெருக்கமானதாக இருக்க வேண்டும் என்றால், அவன் அந்த அமலிலே வெளிப்படையான ஒரு நிபந்தனை தான். அந்த அமலிலே ஒவ்வொரு மனிதனும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு நமக்கு அந்த அமலை செய்வதை காட்டி தந்திருக்கிறார்களோ அந்த வழிமுறையை பின்பற்றியதாக நம்முடைய அமல்களை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் செய்கின்ற அமலிலே நாம் முக்கியமாக இந்த இரண்டு விடயத்தையும் நாம் கவனித்தாக வேண்டும். முதலாவது விடயம், நாம் செய்கின்ற அமல் அல்லாஹுக்கு பொருத்தமான அமலாக, அல்லாஹு தாலாவுடைய திருப்தியை பெற்றுக் கொள்ளக்கூடிய அமலாக இருக்கிறதா என்பதை நாம் ஒவ்வொருவரும் பார்த்து கொள்ள வேண்டும். அதே சமயம் நம்முடைய ஒவ்வொரு அமல்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையின் பிரகாரம் இருக்கிறதா என்பதை நாம் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக கவனித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே அல்லாஹு தஆலா நம் அனைவருடைய அமல்களையும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அமலாக ஆக்கி அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளவு நேரம் அல்லாஹ் ஒரு அடியானின்